வான் சிறப்பு. குறள் 14. ஏரின் உளார் உழவர் புயலென்னும் வாரி வளங்குன்றிக் கால். ஏரின் ஏரியிலிருந்து, உளார் உழவு செய்யாதவர், உழவர் விவசாயிகள், புயல் மழை, என்னும் எனப்படும், வாரி நீர், வளம் குன்றிக் கால் அளவு குறைந்துவிட்டால், குறைந்த போதில். உழவர்களின் உழவுக்குத் தேவையான நீர் மழையிலிருந்து அல்லது ஏரிகளிலிருந்து கிடைக்கிறது. மழை குறைந்துவிட்டால் ஏரிகள் நீர் இழக்கும். ஏரியில் நீர் இல்லாமல் போனால் விவசாயிகள் உழவு செய்ய இயலாது. அதனால் மழை விவசாயத்தின் உயிர்க்கொடி. அதாவது ஏரியில் நீர் இல்லாதபோது மழை எனப்படும் ஆதார நீரின் வளம் குறைந்துவிட்டால் விவசாயிகள் உழவு செய்ய முடியாது. இதுவே இதனுடைய விளக்கம். நன்றி.